என்ன மூவி பார்த்துறீங்க?
வாழை படம் பார்த்துட்டு வந்தோம்.
எப்படி இருக்கு வாழை?
அந்த கிராமத்து கதை ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு.
ம்.
அந்த இன்னும் இது மாதிரி கிராமத்தில் மக்கள் இது மாதிரிலாம் இருக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
ம்.
ஆனால் நிறைய பேர் இது மாதிரியே இருக்கிறாங்க. நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது, நம்ம சிட்டியில் இருக்கிறதால அந்த உடைய வாழ்க்கை தெரியல. ஆனால் நல்லா படிக்கிற பையனை இது மாதிரி வேலை வாங்குறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ம்.
அந்த அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்டு அது மாதிரிலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிறைய வந்துச்சு எனக்கு அந்த படம் பார்க்கும்போது.
ம்.
நல்லா படிக்கிற பையன், டீச்சரு, நானும் ஒரு டீச்சர் தான்.
ம்.
அதில் அந்த டீச்சர் மாதிரி தான் நாங்களும் சொல்லி கொடுத்துட்டுருக்கோம். ஆனால் பசங்க ஆனால் பரவாயில்ல, நல்லா எடுத்திருக்காங்க.
ஆ. பசங்களோட ஆக்டிங்லாம் எப்படிம்மா இருக்கு?
ஆ பசங்களை நல்லா நடிச்சிருக்காங்க.
ம்.
ஆனால் அப்படியே சாப்பாட்டுக்கோசம் இவ்வளோ கஷ்டப்படுறது மக்கள் எல்லாருக்கும் தெரியணும்.
ம்.
அந்த வியாபாரி அவ எவ்வளோ ஒரு கல் நெஞ்சமாக இருந்து இது மாதிரிலாம் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ம்.
அந்த பசங்க அந்த ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய்க்கோசம் எவ்வளோ இந்த மெட்ராஸில் எவ்வளோ செலவு பண்ணுறாங்க. அதை பார்க்கும்போது இந்த கிராமத்து வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ம்.
ஆனால் படம் நல்லா எடுத்திருக்காங்க. அதுதான்
சரிம்மா. ஆ நீங்கள் டீச்சராக இருக்கீங்களா, நீங்களாம் எப்படிப்பா பசங்களை?
ஆ பசங்களுக்கு நாங்கள் அப்படிலாம் இல்லை, நல்லா சொல்லிக் கொடுப்போம். அவங்க மாதிரி தான் எல்லாமே நல்லா சொல்லிக் கொடுப்போம்.
ம்.
பசங்க கஷ்டம்னு வரும்போது நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம் நிறையா.
ம்.
அது மாதிரி பசங்க நிறைய வராங்க ஸ்கூலில். அப்போ நாங்களாம் நிறைய ஹெல்ப் பண்ணுவோம்.
ம்.
பணமாவோ சாப்பாடு, அவங்க ட்ரெஸ்ஸு நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம்.
ம்.
அந்த மாதிரி யூனிஃபார்ம் வாங்கி கொடுக்கோம், அது இல்லை நல்லா பண்ணிட்டு இருக்கோம் நல்லா.
இப்போ ஏழை பசங்க அப்படின்ற போது அவங்க ஒரு சிலர் நல்லா படிப்பாங்க, அந்த மாதிரி இருக்காங்களா?
ஆ அந்த பசங்க இன்னும் நல்லா நான் கிஃப்டெல்லாம் வாங்கி கொடுப்பேன்.
ம்.
பொம்மைலாம் அவங்க என்ன கேட்குறாங்களோ பொம்மை, சாக்லேட் எது கேட்டாலும் வாங்கி கொடுப்பேன் ஸ்கூலில்.
ம்.
அதெல்லாம் நல்லா பண்ணுவாங்க பசங்க. ஆனால் அந்த படம் அந்த பசங்க பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது, சின்ன பசங்க.
ம்.
அதுதான் வருத்தமாக இருக்குது, வேற ஒன்றும்.
சரிம்மா, என்ன சொல்ல வர்றாருமா மாரி செல்வராஜ் இந்த படத்து மூலமா?
பசங்க நல்லா படித்து நல்லா வேலைக்கு போகணும்.
ம்.
பசங்க நல்லா படிக்கணும், அதுதான் முக்கியம்.
ம்.
பசங்க படிச்சுட்டு அதுங்க நல்லா வேலைக்கு போயிடும்ல கண்டிப்பாக. அதுலேருந்து அதுங்க போய் நல்லா நாலு பேர் காப்பாற்றலாம்.
ம்.
படிக்கணும், அவ்வளோதான். அது மெயின் காரணம். நல்லா படித்து முன்னேறணும். நல்லா படிக்காத பசங்களுக்கு ஏழு காலில் அவங்கள பாதுகாக்கணும்.
சரிம்மா, இந்த மாதிரி நீங்கள் சின்ன வயசுல எதனா கஷ்டப்பட்டதுண்டா?
நாங்களாம் எங்கள் வீட்டில் நாங்களாம் மூணு பசங்க கஷ்டப்பட்டு தான் வந்தோம்.
ம்.
வயல் வேலை செய்து எல்லாம் பண்ணோம்.
ம்.
நாங்கள் படிச்சதால இன்றைக்கி நான் இருக்கேன், டீச்சராக இருக்கிறேன்.
ம்.
அது மாதிரி வேலை செய்யாதவங்களாம் கஷ்டப்படுற போது பார்க்கும்போது நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும்.
நீங்கள் இந்த மாதிரி வயல் வேலைன்னா அவங்க வாழை அந்த மாதிரி கஷ்டப்பட்டாங்க.
நாங்கள் வயல் வேலை, அப்பா வயல் வேலை வச்சுருந்தோம், வயல் வச்சுருந்தோம். நாங்கள் வயலில் போய் வேலை செய்வோம். மாடு வச்சுருந்தோம், மாடுல சாணி எல்லாமே பண்ணியிருக்கோம். நாங்கள் எல்லா வேலையும் செய்துட்டு தான் இந்த நிலைமையில வந்திருக்கோம்.
ம். ம்.
அந்த கஷ்டப்படுத்து அந்த மாதிரி பார்க்கும்போது இப்போ அது மாதிரி கஷ்டப்படும் போது எனக்கே எதனா வேலை சொன்னால் கூட கஷ்டமாக இருக்கும். அந்த பிள்ளைங்களுக்கு எதனா வேலை சொன்னால் கூட ஐயோ சின்ன பிள்ளைங்க, வேறு யாருன்னா கஷ்டப்பட்டா கூட நம்மளுக்கு இந்த ரோட்டில் வேலை செய்கிறவங்க, இந்த வெயிலில் வேலை செய்கிறவங்களாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எனக்கு.
ம். ம்.
அதெல்லாம் பாவமாக இருக்கும். என்ன பண்ணுறது, அவங்க படிக்கலை, அந்த மாதிரி எல்லாரும் வந்துட்டாங்க.
ம்.
அதை நல்லா படிக்கணும்னு பசங்களுக்கு அதான் சொல்லுவோம். நீ நல்லா படிச்சு நல்லா வேலைக்கு போவேன், இல்லைன்னா இந்த மாதிரி தான் கஷ்டப்படணும்பான்னு சொல்லி அனுப்புவோம்.
சரிம்மா, இப்போ உங்களுக்கு எத்தனை பசங்கம்மா இருக்காங்க?
எனக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன்.
அவங்க என்ன பண்ணுறாங்க இப்போ?
பொண்ணு பேங்க்கில் வேலை செய்கிறாங்க.
ஆ, என்ன படிச்சிருக்காங்க?
பை அவங்க எம்இ படிக்க வச்சுருக்கேன்.
ஆ. ஆ.
பையன் எம்பிஏ படிச்சிருக்கான்.
அப்படிங்களா?
ரெண்டு பேர் நல்லா சொல்ல தெரியும் அவங்களுக்கு என்ன நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தோன்னு அவங்களுக்கும் தெரியும்.
அவங்களுக்கு கஷ்டத்தெல்லாம் சொல்லி வளர்த்தீங்களா? ம்.
இப்போ ஓரளவு கொஞ்சம் நல்லா இருக்கிறதால கொஞ்சம் அப்படி ஃபேமிலி போயிட்டு.
இந்த படத்தை காமிச்சிங்களா உங்களுக்கு? கூட்டம் வந்தாங்களா, பார்த்தாங்களா?
ஆ வந்திருக்காங்க வந்திருக்காங்க எல்லாம் நல்லா வந்திருக்காங்க பசங்கெல்லாம்.
ஆ சரி.
அதுதான் எங்கள் பொண்ணும் சொல்லுவா, பசங்கள்லாம் கஷ்டப்படக்கூடாதுன்னா நல்லா படிங்க, இப்பயே நீங்கள் படித்தாதான் இந்த மாதிரி கஷ்டப்படாமல் நல்ல அளவில் வரலான்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
பசங்களாம் அதை பார்த்து புரிஞ்சுக்கணும்.
ம்
இப்போ எல்லாமே வெளி அந்த பசங்க இப்படி போகிறாங்க, இப்படி செய்கிறாங்க, அப்படி செய்கிறாங்க, அதுங்களுக்கு எண்ணெல்லாம் அப்படி தான் வருது. அந்த எண்ணெய் வராமல் நல்லா கஷ்டப்பட்டு படிக்கணும். இந்த வயசில் படித்தாம எப்போ படிக்கிறது? இப்போ படித்தாதான் அவங்க முன்னாடி நல்லா ஜாலியாக இருக்கலாம், நல்லா சம்பளம் அவங்க நாலு பேருக்கு சொல்லணும், அதை வச்சு நாலு பேருக்கு நல்லது பண்ணணும். படிக்கிறதுக்கு படிக்கிறதுக்குன்னா பசங்களை நான் காசு ஃபீஸ்லாம் கூட நான் கட்டுவேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, அது மாதிரி நான் கொடுத்துருக்கேன், நான் செய்திருக்கேன்.
ம் ம்
அது சந்தோஷம்.
சரிங்க.
Thank you.
ஆ சரி, thanks. என்னக்கா மூவி பார்த்துறீங்க?
வாழை வாழை சூப்பராக இருக்கு, நல்லா செம்மையாக இருக்கு வாழை.
எப்படி இருக்கு வாழை? ம்.
நல்லா பார்க்கலாம், ஃபேமிலி மூவி.
எதனால சொல்லுறீங்க நல்லா ஃபேமிலி மூவின்னு சொல்லிட்டு?
ஓ, நல்லா இருக்கு. படத்தில் ஒரு கருத்து இருக்கு, அதனால சூப்பராக இருக்கு.
ம். பசங்களோட ஆக்டிங் எப்படிக்கா இருக்கு?
செம்மையாக இருக்கு. ஆக்டிங் வேற லெவல். அந்த பையன் சூப்பராக பண்ணியிருக்கான்.
ம்.
ஆக்டிங் வேற லெவலில் இருக்கும். மாரி செல்வராஜ் நல்லா எடுத்திருக்காரு.
மியூசிக்கில் எப்படிக்கா இருக்கு?
மியூசிக் நல்லா இருக்கு bro. ஒரு பாட்டு அது இந்த படமான்னு தெரியல, இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது இந்த படம்னு. சூப்பராக இருக்கு, மியூசிக் எல்லாமே நல்லா இருக்கு.
சரிக்கா, என்னக்கா சொல்ல வர மாரி சொல்ல வர இந்த படம் மூலியமா?
அது நம்ம வாழைப்பழம் அவ்வளோ ஈஸியாக சாப்பிட்றோம், இப்போதான் தெரியுது அது என்ன கஷ்டம்ன்ட்டு. சூப்பராக இருக்கு.
சரிக்கா, இந்த மாதிரி கஷ்டப்பட்டதுண்டா?
நாங்களா வாழ வாய்ப்பே இல்லை.
ஆ. ம்.
அதான் சொல்கிறல, வாழைப்பழம்லாம் இவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு இந்த படத்தை பார்த்தா தெரிஞ்சுட்டோம்.
சரிக்கா, ஓகேக்கா.
Thank you.